PAN card, Aadhaar card, voter ID, அப்புறம் வந்து நான் எங்கே இருக்கேன்ற அட்ரஸ், என்னோட ஃபோட்டோ, அவ்வளோதான் கேட்டாங்க. பியூட்டிஷியன் சர்டிஃபிகேட் கூட என்கிட்ட கேட்கல. இந்தியன் பேங்க் மேனேஜரை போய் பார்த்தேன். அவங்க எனக்கு நல்ல மரியாதை கொடுத்தாங்க. அவங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் பேசினாங்க.
எதிர்பார்க்கறது என்னன்னா address proof and ID proof, இது ரெண்டு தான் கேட்குறாங்க.
proof, ID proof இதுதான். ஆமாம், வேற எதுவும் கேட்கல. நான் வந்து அங்கே போனது ஒரே ஒரு டைம் தான் சார். ரொம்பலாம் ஃபாலோ பண்ணல. எனக்கு நான் போகிற இடத்துல எங்கேயுமே எனக்கு அந்த சர்டிஃபிகேட்டே கேட்கல. நீங்க பண்ணியிருக்கீங்களா ப்ரூஃப், அதாவது நீங்க என்ன ஃபீல்டில் இருக்கீங்க அதுதான் கேட்டாங்களே தவிர அதுக்கு வேண்டிய சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு அவங்க சொல்லவும் இல்லை, எனக்கு கேட்கவும் இல்லை. கிடைக்காது வராது அந்த வார்த்தையை அவங்க வாயில வரல. அவங்க சொன்ன மாதிரியே எனக்கு கிடைச்சிருச்சு சார். நான் வந்து 6 லேக்ஸ் தாங்க சார் அப்ளை பண்ணேன். நீங்க ரெஃபர் பண்ணீங்க, அங்கே போனேன் சார். மானியம் வந்து உங்களுக்கு வந்து 25% வரும். 1 lakh to 25, 1.5 லட்சம் ரூபாய்.
25%னா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய். நம்பிக்கைக்கும் அவநம்பிக்கைக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான். எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படிங்கிறது அவநம்பிக்கை, நான் கஷ்டப்பட்டு அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. ஸோ இது நம்மளை பொறுத்து தான் இருக்கு. நான் எதை பத்தி சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கு புரியும். நம்ம எப்பவுமே இந்த beauty parlour business industry சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பியூட்டி பார்லருக்கான அரசாங்க மானியத்தோட லோன், வங்கி கடன், இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். நிறைய பேருக்கு ஒரு 2 முறை 3 முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது மேல ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டுருது, இந்த மாதிரி நமக்கெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே விட்டுடுறாங்க. நிறைய பேர் அதை கண்டினியூஸா ஃபாலோ பண்ணி அந்த லோனை வாங்கி பிசினஸை சக்சஸ்ஃபுல்லா நடத்துறாங்க. இப்போ நம்ம பியூட்டி கிளப்ல எப்பவுமே சக்சஸ்ஃபுல்லா ஆனவங்க ஆகுறவங்கள தான் நம்ம வந்து என்கரேஜ் பண்றோம். ஸோ இது தேவையும் கூட அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். இப்போ நம்ம மீட் பண்ண போறது சாந்தி. நம்ம அம்பத்தூர்ல இருக்கோம், சென்னையில ஒரு பகுதி. ஸோ இவங்க இந்த லோனை வித் சப்சிடியோட அரசாங்கத்தோட லோனை வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்க சொல்ற விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட்டா இருக்கும். ஏன்னா இது ஒரு எவிடன்ஸ் மாதிரி. நிறைய பேர் வாங்க முடியலன்னு சொல்றவங்களுக்கு மத்தியில ஒருத்தவங்க லோன் வாங்கிட்டு கையில டாக்குமெண்டோட இருக்கிறாங்க. ஸோ என்னென்ன தேவை, எப்படி அப்ரோச் பண்ணணும், என்னென்ன ப்ராசஸ், இன்னைக்கு 6 லட்ச ரூபாய் செக் வாங்கி கையில வச்சிருக்காங்க. ஸோ அந்த ப்ராசஸ் வரைக்கும் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இது மூலமா நம்மளாலையும் வாங்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறது தான் இதோட டார்கெட். வணக்கம் சாந்தி மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்க சார்.
ஸோ இதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி எப்படி நீங்க இந்த பியூட்டி பார்லர் சலூன் பிசினஸ்க்குள்ள வந்தீங்க?
நான் இது ஹோம் சர்வீஸ் தான் சார் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருந்தேன். அப்போது உங்களோட, அதாவது நான் இப்போ அந்த பியூட்டிஷியன் ஃபீல்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், நான் எப்படி பண்ணலாம் அப்படின்றதுக்காக பார்க்க சொல்ல உங்களோட இது வந்தது. சரி, சண்முகம் சாரோட வருதுன்ட்டு அதை ரீச் பண்ணி பார்க்க சொல்ல லோன் ப்ராசஸை பற்றிலாம் நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. சரி, எப்படி தான் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்ட்டு உங்கள் கான்டாக்ட் நம்பரை நான் வாங்கினேன். உங்கள் கான்டாக்ட் நம்பர் கிடச்சிது. ஸோ உங்ககிட்ட நான் பேசினேன். நீங்கள் வந்து மணிவண்ணன் சாரை பார்க்க சொன்னீங்க.
அவங்க கிண்டியில் இந்த லோன் ப்ராசஸ் விஷயமா இது பண்ணுறதுனால அவங்க கிண்டிக்கு போய் அவங்க அந்த சாரோட இதில் நம்பரில் போய் பார்த்து அவங்க வந்து பர்டிகுலராக என்னோட PAN card, Aadhaar card, voter ID, அப்புறம் வந்து நான் எங்கே இருக்கேன்ற அட்ரஸ், என்னோட ஃபோட்டோ, அவ்வளோதான் கேட்டாங்க.
PAN card,
Aadhaar card, voter ID கூட முக்கியம் இல்லை, ஒரு ஃபோட்டோ, அப்புறம் வந்து பியூட்டிஷியன் சர்டிஃபிகேட் கூட என்கிட்ட கேட்கல.
ம் ம்
ஸோ ஆனால் எந்த அட்ரஸ் கன்ஃபார்ம் அட்ரஸ் அது வந்து சர்ச் பண்ணாங்க. அப்புறமா வந்து அவங்க வந்து இந்தியன் பேங்க்ல நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களா கேட்டாங்க. இல்லை சார்னு அவங்க இந்தியன் பேங்க்கு நான் மேனேஜரை போய் பார்க்க சொன்னாங்க. அங்கே இந்தியன் பேங்க் மேனேஜர் அவங்க சொன்ன மாதிரி நானும் போய் ஃபாலோ பண்ணி இந்தியன் பேங்க் மேனேஜரை போய் பார்த்தேன். அவங்க எனக்கு நல்ல மரியாதை கொடுத்தாங்க. அவங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் பேசினாங்க சார். எனக்கு பயமாக தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஒரு மேனேஜர், அவங்களும் லேடி தான், ஸோ பேசுறதுக்கு எனக்கு பயமாக இருந்தது. ஆனால் அங்கே போனால் எனக்கு அந்த பயமே போயிடுச்சு. அவங்க வந்து கேஷுவலாக பேசிட்டு ஓகேம்மா இது ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி தான் நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுறோம்னு சொல்லி எனக்கு அவங்களும் அதே தான் கேட்டாங்க. இந்தியன் பேங்க்ல ஆதார் கார்டும் பேன் கார்டு, அப்புறம் நான் இருக்கிற அட்ரஸோட வீடு டீட்டெயில் இதுதான் கேட்டாங்க. அப்புறம் ஒரு நாள் வர சொன்னாங்க. 15 டேஸ்
ஸோ அவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா address proof and ID proof, இது ரெண்டும் தான் கேட்குறாங்க.
proof, ID proof இதுதான். ஆமாம், வேற எதுவும் கேட்கல. அப்புறமா என்னை வந்து முதல்ல நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னாங்க. அந்த இந்த இந்தியன் பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணி முடிச்சதும் அப்புறம் அவங்களே ஃபார்ம்ஸ்லாம் கொடுத்து இந்த மாதிரி இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு வாங்க அப்படின்னாங்க. அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு வந்தேன். அந்த ஃபார்மில் ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை, அட்ரஸ் ப்ரூஃபும் நம்ம எங்கே இருக்கோன்ற டீட்டெயிலும் நான் என்ன செய்கிறேன் அப்படின்றது மட்டும்தான் கேட்டிருந்தாங்க. வேற எதுவும் கேட்கல. ஆனால் அது ஒரு 15 டேஸ் போச்சு. அதுக்கப்புறம் மேம் வந்து மறுபடியும் போய் மேமை பார்த்தேன். அவங்க வந்து அது ஃபுல்லாகவே கரெக்ஷன் பண்ணிட்டு சரிம்மா அப்படின்ட்டு மறுபடியும் இன்னொரு ஃபார்ம் ஒன்று கொடுத்தாங்க. அந்த ஃபார்மில் தான் வந்து நான் எவ்வளோ வாங்க போகிறேன் என்ன ஏதுன்ற டீட்டெயில் ஃபுல்லாகவே கொட்டேஷன் மாதிரி. ஸோ அதை கொடுத்தாங்க, Project report.
அது வந்து ஒரு project report மாதிரி.
So அதை கொடுத்தாங்க. அதை ஃபில் பண்ணி கொடுத்தோம்.
ம்
கொடுத்து அதுக்கப்புறமா வேற எதுவும் கேட்கல சார். என்ன இவ்வளோ நாள் ஆகும். ஆனால் நான் வந்து ஒரு 6 months 7 months நான் போய் பார்த்துட்டு வாங்கிட்டு இருந்தேன்.
ம் இதை தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய பேர் வந்து ஒரு 2-3 முறை ட்ரை பண்றாங்க பேங்குக்கு. ஒரு நாளைக்கு அந்த நீங்க போனது வந்து கிண்டியில இருக்கிற ரீஜனல் ஜாயிண்ட் டைரக்டர் ஆஃபீஸ், மண்டல இணை இயக்குனர் அலுவலகம், தமிழ்நாடு தொழில் வணிகத்துறை, அங்கதான் நீங்க போயிருக்கீங்க.
ஆ S. ஆ ஆமாம். ம்
ஸோ அங்க ஒரு 2 நாளைக்கு இப்படி போய் பார்த்துட்டு நமக்கு லோன் கிடைக்கல அப்படின்னு கை விட்டுறாங்க. இப்போ நீங்க எத்தனை மாசம் இதுக்கு ஃபாலோ பண்ணீங்க?
ம். நான் வந்து அங்கே போனது ஒரே ஒரு டைம் தான் சார். ரொம்பலாம் ஃபாலோ பண்ணல. ஒன்ஸ் போனேன்.
ம்
அங்கே ரிசப்ஷனிஸ்ட்ல வந்து கேட்டேன் நான், இந்த மாதிரி சொன்னாங்க, மணிவண்ணன் சார் சொன்னாங்க அப்படின்னு. அவங்க ஒரு ஃபார்ம் கொடுத்து அந்த ஃபார்ம் ஃபில் பண்ண சொன்னாங்க. ஃபில் பண்ணி கொடுத்ததும் அதுக்கப்புறமா நம்பர் கொடுத்து சார் வந்து என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி அதே தான் அந்த அட்ரஸ் எல்லாம் நான் எடுத்து ஃபோட்டோ, பேன் கார்டு, ஆதார் கார்டு, அப்புறம் அந்த வீட்டு அட்ரஸ் ப்ரூஃப், இது மட்டும் தான் கேட்டாங்க எனக்கு. அதாவது அந்த அட்ரஸ் ப்ரூஃப்ன்றது நம்மளுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட்டாக இருக்கணும், அப்படி இல்லாட்டி ரேஷன் கார்டு இல்லை இபி இதோட ப்ரூஃப் வச்சு அது மட்டும் தான் கேட்டாங்க.
ஸோ மொத்தத்தில் அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப் தான் அவங்க திருப்பி திருப்பி கேட்குறாங்க.
இதுதான் கேட்குறாங்க, வேற எதுவும் கேட்கல.
இல்லை உங்களுக்கு இப்போ நீங்கள் இந்த துறையில பியூட்டி பார்லர் பிஸ்னஸ்ல இருக்கிறதுனால நான் கேட்குறேன்.
ம்.
இப்போ நானும் நிறைய சோஷியல் மீடியால, இன்ஸ்டாகிராம்ல, வாட்ஸ்அப்ல எல்லாம் பார்க்குறேன். ஒரு வீடியோவை ஓப்பன் பண்ணாவே உங்கள்கிட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் இருக்கா, நீங்க இது இல்லைன்னா உங்களை வந்து எதுவுமே பண்ண முடியாது, பார்லர் நடத்த முடியாது, லோன் வாங்க முடியாது, இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க, ரைடு பண்ணுவாங்கலாம் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கண்ணில் பட்டிருக்குமா?
ஆமா.
பார்த்துருக்கீங்களா?
ஆஹா, பார்க்கல சார், இது வரைக்கும் பார்க்கவே இல்லை நான்.
பார்த்ததே இல்லை. ஸோ உங்க மூலமா என்ன தெரியும் இப்போ அந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படின்னா அது அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது அது தப்பான வழின்னு தோணுது.
ம்
பிரைவேட் எனக்கு நான் போற இடத்துல எங்கேயுமே எனக்கு அந்த சர்டிஃபிகேட்டே கேட்கல.
ம்
நீங்க பண்ணிருக்கீங்களா அப்ரூவ், அதாவது நீங்க என்ன ஃபீல்டுல இருக்கீங்க அதுதான் கேட்டாங்களே தவிர அதுக்கு வேண்டிய சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு அவங்க சொல்லவும் இல்லை, எனக்கு கேட்கவும் இல்லை. அதனால எனக்கு அது தெரியல சார், அது ஒன்றும் தெரியல.
அதை பத்தி தெரியவே இல்லை. பரவாயில்ல, நீங்க வந்து சரியான ஒண்ணு கஸ்டமரோட கனெக்டடா இருக்கீங்க, இல்லைன்னா சரியான ஒரு வேவ் லென்த்ல டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த மாதிரி அவசியம் இல்லாத விஷயம்லாம் உங்க காதுலயோ கண்ணுலயோ படலைன்னு நினைக்கிறேன்.
ம், காதுல விழாது.
ஸோ அது நல்லதும் கூட.
ஆமா, கண்டிப்பா.
இல்லைன்னா அதுல போய் நீங்க 50,000 10,000 செலவு பண்ண வேண்டியிருக்கும். இப்போ ஒரு 4-5 முறை வர சொல்றாங்க இல்லையா, அஸ் அ ஃபீமேல் நீங்க இதை போய் ஃபாலோ பண்றது, அவங்கள மீட் பண்றதெல்லாம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருந்துச்சா?
ம். எஸ். கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஒரு 2-3 வாட்டி போச்சுல எனக்கே கொஞ்சம் கிடைக்குமான்ற டவுட் வர்ற மாதிரி இருந்தா. அப்புறம் அப்புறம் போக போக அவங்க கான்ஃபிடென்ட்டா இல்லம்மா இது அவங்க எங்களுக்கு மேல அதிகாரிங்க பார்த்துட்டு தான் இது பண்ணுவாங்க, அதனால கிடைக்கும். அந்த அதுவும் வந்து பேங்க்ல எனக்கு கொடுத்துட்டே இருந்தாங்க. கிடைக்காது வராது அந்த வார்த்தையே அவங்க வாயில வரல. கிடைக்கும் கிடைக்கும், கொஞ்சம் லேட் ஆகும், கிடைக்கும் கொஞ்சம் லேட் ஆகும். அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரியே எனக்கு கிடைச்சிருச்சு சார். அது பெரிய விஷயம்.
ஸோ இப்போ அந்த கொஞ்சம் அலைய வைக்கிறது, கொஞ்சம் திருப்பி திருப்பி வர வைக்கிறது எதுக்காகன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த பேங்க்லயும் சரி கவர்மெண்ட்லயும் கொஞ்சம் 2-3 முறை வர வைக்கிறது, அலைய வைக்கிறது, கொஞ்சம் காலம் தாழ்த்துறது என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம். ஆக்சுவலா எனக்கு என்னன்னா, நம்மள மாதிரி நிறைய பேர் ஃபார்ம் ஃபில் பண்ண அவங்க கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு அந்த ஒர்க்குனால கொஞ்சம் டிலே ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறேன் சார்.
இன்னொரு காரணம் கூட இருக்கலாம்ல.
ம்.
ஸோ நீங்க கண்டினியூவா ஃபாலோ பண்றீங்களா, இந்த பிசினஸ்ல சீரியஸா இருக்கீங்களா அப்படின்னு செக் பண்றதா கூட இருந்திருக்கலாம், இருக்கலாம்.
அந்த ரைட், கண்டிப்பா இருக்கலாம் சார், இருக்கலாம்.
ஸோ நீங்க ஒரு 6 மாசம் கன்சிஸ்டன்ஸா ஃபாலோ பண்றதுனால ஓகே உண்மையிலேயே உங்களுக்கு இந்த தொழிலில் ஆர்வம் இருக்கு, அதனாலதான் இவங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்றாங்க அப்படி கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்ல?
ம். ஃபாலோ பண்றாங்க கண்டிப்பா இருக்கலாம். ம். இருக்கு சார்.
ஸோ நீங்க எவ்வளோக்கு அப்ளை பண்ணீங்க, என்னென்ன டாக்குமெண்ட் கொடுத்தீங்க, அதாவது இந்த கொட்டேஷன், ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், அது எப்படி உங்களுக்கு அந்த செக்கா வந்து?
ப்ராஜெக்ட் வந்தது. நான் வந்து 6 லேக் தாங்க சார் அப்ளை பண்ணேன். முதல்ல ஃபர்ஸ்ட் 10 லேக் பண்ணலான்ற ஒரு ஐடியாஸ் இருந்தது. ஆனால் நம்ம போச்சில் கொஞ்சம் ஸ்டார்டிங்கே 6 பண்ணுவோம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு நான் 6க்கு தான் அப்ளை பண்ணேன்.
அவங்க வந்து கொட்டேஷன் கேட்டாங்க. அவங்க பேங்க்ல வந்து ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்கம்மா, இது வந்து உனக்கு கேஷாக கையில் கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு வந்து அந்த திங்ஸை வந்து நீங்கள் கொட்டேஷன் என்ன ஷாப்பில் நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்களோ அந்த ஷாப்புக்கு தான் டைரெக்டாக போகுமே தவிர உங்களுக்கு கையில் கேஷ் வராதுன்னாங்க சார். ஏஞ்சல் பியூட்டி கேர் நீங்கள் ரெஃபர் பண்ணீங்க, அங்கே போனேன் சார். நான் அங்கே போய் சொன்னேன், இந்த மாதிரி நான் பார்லர் ஓப்பன் பண்ண போகிறேன், அதுக்கு திங்ஸ் இங்கே தான் வாங்கணும். பேங்க் மேனேஜ்மெண்ட்ல அந்த மேடமும் சொன்னாங்க, அவங்க கிட்ட இருந்து கொட்டேஷன் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு போகும், அவங்க உங்களுக்கு நீங்கள் உங்ககிட்ட கேட்டனால ஏஞ்சல்.
இப்போ அதை சொல்லுங்களேன், அந்த கொட்டேஷனுக்கு என்ன பண்ணீங்க?
உங்களுக்கு நான் கால் பண்ணலை சார். கால் பண்ணோன்னே ஏஞ்சல் அவங்களோட நம்பர் கொடுத்தீங்க நீங்கள்.
இப்போ அவங்க ஒரு கொட்டேஷன் கேட்டிருப்பாங்களா பேங்க்ல, அந்த கொட்டேஷன் அந்த ப்ராசஸ் சொல்லுங்களேன்.
ஆமாம். கொட்டேஷன்னா அதில் வந்து என்னென்ன திங்ஸ் நீங்கள் வாங்க போறீங்கன்றது தான் சார் மெயினான திங்ஸ். என்னென்ன வாங்க, சேர், மெட்டீரியல், அதோட இது இருக்குது, கொட்டேஷன் இருக்குது என்கிட்ட.
ம் ம்
ஸோ அதை வந்து நான் ஏஞ்சலில் சொன்னோன்னே அவங்க அதுக்குன்ட்டு அவங்களே ரெஃபர் அவங்களே இது பண்ணி ஃபார்ம் மட்டும் ஒன்று கொடுத்துட்டாங்க சார்.
ம்
இந்த கொட்டேஷன் இந்த மாதிரி கொடுத்தாங்க.
ஆமா. ம் ம் ஏஞ்சல்ஸ் அப்ரோச் பண்ணீங்க, அவங்க உங்களுக்கு கொட்டேஷன் கொடுத்துட்டாங்க.
ஆமாம், கொட்டேஷன்
இப்போ செக் வந்து
ஏஞ்சல்ஸ் நேமுக்கு, ஏஞ்சல்ஸ் ஷாப்பு தான் வரும்.
ஏஞ்சல்ஸ் நேமுக்கு போயிடுச்சு. இப்போ அங்கே போய் நீங்கள் ப்ராடக்ட் வாங்கி உங்க பார்லரை நடத்தணும்.
பார்லர் இம்ப்ரூவ் பண்ணுறது.
இதுதான் ப்ராசஸ். ஸ்கீம்ல உங்களுக்கு போட்டிருக்காங்கன்னு ஏதாவது தெரியுமா idea?
Prime minister
Prime Minister Employment Generation Programme minimum
generation 2 லேக்ஸ்ல இருந்து 10 லேக் வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
2 லேக்ஸ்ல இருந்து 10 லேக்ஸ் வரைக்கும் கொடுக்கலாம்.
ஆமாம்
இப்போ இதுக்கு வந்து மானியம் இருக்குல்ல, Subsidy இருக்குல்ல, எவ்வளோ subsidy இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
அது எப்படி வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட் ஆகும் உங்களோட லோன்ல?
என் லோன்ல வந்து இப்போ மேனேஜ்மெண்ட் பேங்க்ல வந்து சொன்னது அப்படின்னா மானியம் வந்து உங்களுக்கு வந்து 25% வரும். 1 லேக்கு 25, 1.5 லட்ச ரூபாய்.
25%னா கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபாய்.
இது வந்து இப்போ எனக்கு மந்த்லி இஎம்ஐ வந்து 12,250 மந்த்லி இஎம்ஐ சார். 5, ஆமாம் சார்.
12,250 ரூபாய்.
அது வந்து 5 இயர்ஸ், 5 வருஷத்துக்கு.
எவ்வளோ நாளைக்கு? 5 வருஷத்துக்கு.
ஸோ அந்த 5 வருஷத்துல அவங்க என்ன சொன்னாங்க, கடைசி 3 இயர்ஸ்க்கு இது பெண்டிங்லேயே இருக்கும் மானியத்தொகை. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை லாஸ்ட் அந்த 1 இயர்க்கு அந்த 1.5 இயர்ஸ் 1.5 லேக் நீங்கள் லெஸ் பண்ணிட்டு அது க்ளோஸ் பண்ணாலும் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த சிஸ்டம் எப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு டென்யூர் 5 இயர்ஸ் இருக்குது அப்படின்னா, இப்போ உங்களோட அசல் கட்டிக்கிட்டே வர்றீங்க, அது ஒரு 75% முடியும் போது உங்களோட மானிய அமௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் அட்ஜஸ்ட் ஆகிட்டு மீதி 25% அந்த மீதி இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் அந்த உங்களோட இஎம்ஐயை கட்ட வேண்டாம், அப்படியே முடிஞ்சிடும்.
ம் ம் அட்ஜஸ்டபிள் கட்ட வேண்டாம்.
இப்படி கட்டிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு டாப் அப் பண்றதுக்கு வேணும்னாலும் பேங்க் வந்து ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க.
ஆப்ஷன் கொடுப்பாங்க.
ஸோ நீங்க வாங்குற இந்த கடன்ல அரசாங்கம் உங்க தொழிலை ஊக்கப்படுத்துறதுக்காக, உங்களை ஊக்கப்படுத்துறதுக்காக, இன்னும் உங்க பாரத்தை குறைக்கிறதுக்காக கிட்டத்தட்ட கால் பங்கு பாரத்தை யார் எடுத்துக்கிறா?
ம் ம் அரசாங்கம்
அரசாங்கமே எடுத்துக்குது. ஸோ இப்போ வந்து அரசாங்கம் நமக்கு நல்லது செய்தா சப்போர்ட் பண்ணுதா பண்ணலையா?
சப்போர்ட் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணுறாங்க.
சப்போர்ட் ரொம்ப நல்லா பண்றாங்க. இது பேரே பார்த்தீங்கன்னா ஏன் பண்றாங்க எப்படின்னா, Prime Minister Employment Generation Programme, வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்கான திட்டம். இப்போ உங்களுக்கு வந்து டெய்லி சாப்பாடு கவர்மெண்ட் கொடுக்க முடியாது.
கண்டிப்பா.
ஸோ உங்களை வந்து ஒரு தொழிலை ஊக்கப்படுத்தி நீங்க தொழில் நல்லா நடத்துனீங்கன்னா முதல்ல நீங்க உங்க குடும்பம் நல்லா இருப்பீங்க.
கண்டிப்பா.
அப்புறம் நீங்க 4 பேருக்கு வேலை கொடுப்பீங்க.
நல்லது சார். கண்டிப்பா.
ஸோ அது மூலமா அவங்க குடும்பம் நடக்கும். ஸோ அதனால அரசாங்கம் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஸோ இதுதான் இந்த அமௌண்ட்டை வச்சு உங்க பார்லரை, உங்க பிசினஸை என்ன செய்ய போறீங்க, அடுத்த எதிர்கால திட்டம் என்ன?
நான் என்னோட வீட்டு ஃப்ரண்ட்லேயே ஷாப் மட்டும் ஓப்பன் பண்ணலாம்னு ஐடியா இருக்கேன் சார். இப்போ நான் ஹோம் சர்வீஸ் பண்ணிட்டு இப்போ அந்த ஷாப்பை ஓப்பன் பண்ணிட்டு கண்டிப்பாக என்னோட கிளைண்ட் அங்கே வர்ற மாதிரி இருப்பாங்க. அப்படியே வராதுன்னா இன்னொரு ஸ்டாஃப் வச்சு நான் அட்டன் பண்ணுற மாதிரி தான் சார் இருக்கேன். அந்த ஐடியா இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ்மெண்ட் ஒரு லெவல் நான் போகணும் அப்படின்ற ஆசை இருக்கு.
இருப்பீங்க.
எனக்கு ஃபீல்டே இதுதான். ஸோ இந்த ஃபீல்டுலேருந்து நான் எப்படி முன்னுக்கு வரணுன்றது தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அதான்
இந்த லோன் உங்களுக்கு உங்க லைஃபுக்கும் உங்க பிசினஸ்க்கு எவ்வளவு சப்போர்ட்டா இருக்கு?
ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கு சார். நான் எதிர்பார்க்கல.
ம்
ஆக்சுவலாக இது வரைக்கும் நான் கவர்மெண்ட் லோனே வாங்கினதே இல்லை. ஏன்னா எங்கள் அப்பாலாம் ரொம்ப பயமுறுத்துவாங்க, கவர்மெண்ட் லோன்லாம் கிடைக்காது, கிடைச்சா அது வந்து இதுவாகும், கவர்மெண்ட் லோனுக்குலாம் ட்ரை பண்ணுறது வேஸ்ட். ஆக்சுவலாக நான் வந்து பர்சனல் லோனே ஒரு வாட்டி ப்ரைவேட்ல தான் எடுத்தேன்.
ம்
கவர்மெண்ட் போனால் அலைய வைப்பாங்க. அது வந்து இந்த விஷயம்ட்டு இல்லை, நார்மல் ஒரு இது வாங்கினா கூட அலைய வைப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. அந்த மைண்ட் தாட்டை வந்து வாங்கினவங்க வந்து எங்களுக்கு சொல்லி சொல்லி பயத்தை உண்டு பண்ணிட்டாங்க. ஸோ அதனால நான் கவர்மெண்ட் லோனு இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. இதான் என்னோட ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் லோன்.
இப்போ எந்த பேங்க் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு?
Indian bank sir, Asian Anna Nagar, Asian colony.
எந்த பிரான்ச்? ACR colony அந்த கார்னர்ல இருக்குல்ல.
ஆமாம், அங்கே இருந்த எல்லாருமே ரொம்ப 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 பெரிய பெரிய thanks.
ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய thanks சொல்லணுமா நம்ம?
நாங்கள் இருக்க மேனேஜருக்கும்
இந்தியன் வங்கி உண்மையிலேயும் இந்தியன் வங்கி, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்றாங்க.
அங்கே சூர்யா சார் மேனேஜருக்கும் மேம்க்கும் நான் ரொம்ப ரொம்ப thanks பண்ணுறேன் சார். உண்மையாலுமே வெல்விஷர் சொல்லலாம்.
ம்
நம்ம எப்படி போகணும், நம்மளுக்கு ரூட்டு தெரியலன்னா இப்படி போங்க, இது பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றதும் நான் அங்கே பார்த்துட்டேன் சார். நான் அந்த அந்த அளவுக்கு எனக்கு சில விஷயங்கள் பயம் வரும்.
ம்
நான் கொஸ்டின் நிறைய கேட்பேன்.
ம்
ஸோ அங்கே போயிட்டு அவங்களுக்கு 1000 ப்ராப்ளம்ஸ், 1000 கிளைண்ட்டை கஸ்டமரை அட்டன் பண்ண வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் நான் கேட்க கேட்க அதுக்கு கொஞ்சம் பொறுமையாகவே ஆன்சர் பண்ணுவாங்க அந்த மேனேஜர் மேம். ஸோ எனக்கு அந்த ஹேண்டிலிங் ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
ஸோ இந்தியன் பேங்க் அந்த மேனேஜர்ஸ்க்கெல்லாம் பெரிய நன்றி.
கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நன்றி.
வேற யாருக்கெல்லாம் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
உங்களுக்கு பெரிய நன்றி. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே உங்க மூலமா தான் நான் இது பண்ணது.
ம் ம் பாருங்க, நம்மளோட நோக்கம் சரியா இருந்துச்சுன்னா நமக்கு அறிமுகமே இல்லாம, தொடர்பே இல்லாம, சம்பந்தமே இல்லாம எவ்வளவு பேர் நம்ம வாழ்க்கைக்கு சப்போர்ட் பண்றாங்க.
அப்புறம் மணிவண்ணன் சாருக்கு, அப்புறம் மேனேஜர் மேம். கண்டிப்பா சார்.
ஸோ எனக்கு கால் பண்ணும்போது நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. இப்போ இன்னைக்கு தான் மீட் பண்றோம்.
ஆமா, எனக்கும் தெரியாது.
அதே மாதிரி மணிவண்ணன் சார் யாருன்னு உங்களுக்கு தெரியாது.
நான்
இந்தியன் பேங்க்ல இருக்கிற அந்த சீனியர் மேனேஜர்ஸ் அந்த மேடம் யாருக்கும் தெரியாது. ரீஜனல் ஜாயிண்ட் டைரக்டர்ல இருக்கிற ஆபீசர்ஸ் யாருமே உங்களுக்கு தெரியாது.
யாருக்கு
பட் இவங்க எல்லாரும் சேர்ந்து உங்க தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணது மூலமா உங்களோட வாழ்க்கை அழகா மாறப்போகுது.
இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்.
ஸோ நம்ம பாசிட்டிவா இருந்தோம்னா இந்த உலகம் நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய எடுத்துக்காட்டு.
கண்டிப்பா எடுத்துக்காட்டு. கண்டிப்பா சார்.
ஸோ சோசியல் மீடியா நல்லதும் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
இப்போ ஒரு வீடியோ நம்ம போடுறோம், பாசிட்டிவா போடுற வீடியோ எத்தனை பேருக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறது இது ஒரு சாம்பிள். ஸோ எவ்வளோ பேருக்கு சப்போர்ட் இருக்காங்க. ஸோ அது மாதிரி சோசியல் மீடியால நல்ல விஷயங்களும் நடக்கும், நல்ல விஷயத்தையும் நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்க உங்க எந்த பிசினஸா இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்றாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்றாங்க, வங்கிகள் சப்போர்ட் பண்றாங்க. கொஞ்சம் பேஷனா நீங்க அதை ஃபாலோ பண்ணணும். ரொம்ப சிம்பிள் டாக்குமெண்ட் தான் தேவைப்படுது. ஸோ முதல்ல நீங்க கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காம, நெகட்டிவா யோசிக்காம அது இறங்கி அப்ரோச் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களால சக்சஸ்ஃபுல்லா உங்க பிசினஸ் ஆரம்பிக்க முடியும். வித் கவர்மெண்ட் சப்போர்ட்டோட, வங்கிகளோட சப்போர்ட்டோட, வித் சப்சிடியோட பண்ண முடியும். உங்களுக்கு இதை பத்தி இன்னும் டீட்டெயிலாக ஏதாவது தெரியணும்னா கீழே என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்க ஃபோன் பண்ணி எனக்கு கேளுங்க. ஸோ உங்களுக்கு சப்போர்ட் பண்றது மூலமா இந்த ஆண்டர்பிரினர்ஷிப் சமூகத்துக்கு சப்போர்ட் பண்றது உண்மையிலேயும் ஸோ ஹாப்பி. இந்த மாதிரி இன்னும் நிறைய தொழில் முனைவோர்கள் தொழிலதிபர்களாக மாறணும். இந்த அழகு தொழில் இண்டஸ்ட்ரி பெருசா வளர்ந்து அதுக்கு பின்னாடி இருக்கிற குடும்பம், அந்த ஸ்டாஃப், ஒரு நெட்வொர்க் ஹெல்த்தியான ஒரு ஹாப்பியான ஒரு லைஃப் லீட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் பியூட்டி கிளப்போட டார்கெட். வாழ்த்துக்கள், congratulation, all the best.
Thank you sir. Thank you sir.
Thank you. உங்க பிஸ்னஸ், உங்க லைஃப் ஹாப்பியா, ஹெல்த்தியா, சந்தோஷமா, சக்சஸ்ஃபுல்லா பெரிய லெவலுக்கு வளரணும்.
Yes.
பியூட்டி கிளப் சார்பா வாழ்த்துக்கள், All the best.
Thank you sir. Thank you sir.
இதே மாதிரி ஒரு பாசிட்டிவான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட மீண்டும் ஒரு நல்ல ஒரு ஆண்டர்பிரனோட சந்திப்போம். ஹாப்பியா, ஹெல்த்தியா, அழகான உலகத்தை படைப்போம். All the best. Thank you.